வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி 75 சென்ட்டுங்க. 75 சென்ட்டுங்க. சொக்கனூர் இருக்குதுங்க. சொக்கனூரில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு ஃபேஸிங்கில் அமைஞ்சிருதுங்க. கிழக்கு ஃபேஸிங்கில் அமைஞ்சிருது. சொல்லும் விலை சென்ட் 1.75 லட்ச ரூபா கேட்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. நல்லா தண்ணி சோர்ஸோடு இருக்குதுங்க. 75 சென்ட் கிழக்கு பார்த்து சைட்டு, கார்னர் சைட்டாக வந்துடுதுங்க. கிழக்கே இப்போ தெற்கு கார்னர் சைட்டு. அந்த பக்கம் பாருங்கள் ரோடு, அந்த ரோடும் வந்துரு, இந்த பக்கம் ரோடும் வருதுங்க. பாருங்கள், அதுதான் போர்வெல்லுங்க. போர்வெல்லோடு இருக்குது உங்களுக்கு. போர்வெல்லு நல்லா ரன்னிங்கில் தான் இருக்குதுங்க. 75 சென்ட் செல்ல சொல்லும் விலை சென்ட் 1.75 லட்ச ரூபா நெகாசிபிள் ஆகுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நான் போகிற வீடியோ அப்பப்போ வரும். அருமையான ஐட்டமுங்க. கிணத்துக்கடவுக்கு மேற்கு சைடுங்க. கிணத்துக்கடவுலேருந்து நீங்கள் வந்துக்கலாம். நாச்சி வளைய வழியாக வந்துக்கலாம். எப்படி வேணாலும் வந்துக்கலாமுங்க. சட்டக்கல் புதூர் வழியாக வந்து நீங்கள் வந்துக்கலாமுங்க. நல்லா ஐட்டம், ஸ்கொயரான பிட்டு. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்லா ரோடு ஃபேஸிங்கில் தான் இருக்குதுங்க. கார்னர் சைட்டாக வருது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி ரீசேல் பண்ணுறதுக்கு ஆகுங்க. நன்றி.